சென்னை வள்ளுவர் கோட்டத்துல மட்டும் நாம் தமிழர் கட்சியினர் அனுமதி பெற்று போராட்டம் நடத்தியிருந்தா இந்த அளவுக்கு ஒரு வீரியமான விடயம் நடந்திருக்குமான்னு தெரியாது. ஆனா இன்றைய தினம் சீமான் அவர்களை தேவையில்லாம திமுக அரசு கைது செய்ததன் மூலமாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்ப அவர்களே சொருகியிருக்காங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய கைது கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வர மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாம் தமிழர் கட்சியின் கேடஸ் மத்தியில ஏற்பட்டிருக்கு. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி ஒரு 1000 2000 பேரை கூட்டி வள்ளுவர் கோட்டத்துல இன்றைய தினம் எந்த ஒரு பெரிய அதிர்வலையும் ஏற்படுத்தாம சைலண்டா ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா இப்போ திமுக அரசின் அவல நிலை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்படும்படியாக நாம் தமிழர் தம்பி தங்கைகள் ஆங்காங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாகவே இது அமைஞ்சிட்டு, அதுலயும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டாரம் காலி, இனி நாம் தமிழர் கட்சியால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்ட்டு திமுக அங்கலாய்த்துக் கொண்டிருந்த சூழல்ல சீமான் அவர்களை கைது செய்ததன் மூலமாக ஆங்காங்கே தூங்கிக் கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியை தட்டி எழுப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு திட்டமிட்டு ஒருங்கிணைத்தா கூட நாம் தமிழர் கட்சியால தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை பண்ண முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். சீமான் அவர்களை தொட்டுட்டாங்க அப்படிங்கிற உடனே தம்பிகள் எல்லாம் கொதித்தெழுந்து இன்றைய தினம் ஆங்காங்கே சாலை மறியல் செய்வதும் திமுக அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பதுமா தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது திமுக அரசு முடிய போறதுக்கான ஒரு அறிகுறியாகவே தான் பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு தம்பிகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே வீரியமா திமுக அரசுக்கு எதிராக செயலாற்ற போறாங்க. சீமான் அவர்களுடைய கைது ஒரு தடுப்பு காவல் கைதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் நாம் தமிழர் தம்பி தங்கைகளால அதை தாங்கிக் கொள்ள முடியல அப்படிங்கிறது கண்கூடாவே தெரியுது. ஆனா சீமான் அவர்கள் இன்றைய தினம் சிறை வைக்கப்பட்டுள்ள மண்டபத்துக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சியினரோடு ஒரு ஆலோசனை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்கள்ல திமுகவுக்கு எதிராக என்ன மாதிரியான போராட்டங்களை பண்ணலாம், தேர்தல் நெருங்கும் சூழல்ல தம்பிகள் எப்படி களமாடலாம் அப்படின்ட்டு பல்வேறு ஆலோசனைகளை தன்னுடைய கட்சியினருக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது நிச்சயமாகவே இந்த ஆண்டின் கடைசி நாளான இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைத்ததான் பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு சீமான் அவர்களை தொட்டு திமுக தனக்குத்தானே ஒரு பெரிய வேட்டை வச்சுக்கிட்டாங்க. இனி வரக்கூடிய இந்த ஒரு ஆண்டு நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் ஆட்டம் வேற மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.